தவம் பண்றாரு. பூலோகத்துல வந்து நிறைய ஆத்மாக்கள் நிறைய ஆத்மாக்கள் முக்தி அடையாம ரொம்ப சிரமப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க எல்லாமே பார்த்துருக்கலாம். குறைஞ்சது ஒரு பத்து வருஷமா தான் காசி யாத்திரை ரொம்ப புகழோடையும் பெரும் பெருமையோடையும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாரோ ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பத்து பேர் போயிட்டு வருவாங்க. அப்படி இல்லாம இப்ப எல்லா பக்கமும் காசி யாத்திரை வந்து இவ்வளவு தூரம் சிறப்பா நடக்கிறதுக்கு இன்னொரு பலன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு பேய் பிடிக்கிறது, பேய் ஆட்டுறது, பேய் ஓட்டுறது, இந்த நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நடந்திருக்கும். இப்ப இந்த பத்து வருஷ காலத்துல நிறையா காலிப்பினா கவனிங்க, உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க அங்க வேடிக்கை பார்க்கறது தனியா பாத்துக்கலாம். பேய் ஓட்டுறது இந்த மாதிரி நிகழ்வுலாம் நிறைய நம்ம ஊர்ல நடந்துருந்தது. எப்போ நம்ம இந்த மாதிரி புனித யாத்திரையெல்லாம் மேற்கொண்டு இந்த அமாவாசை தர்ப்பணங்கள், ஆடி அமாவாசை தர்ப்பணம், புரட்டாசி அமாவாசை தர்ப்பணங்கள்லாம் நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்களோ நம்ம ஊர்ல இதெல்லாம் பார்க்கறதே ரொம்ப அரிதா போச்சு. அப்படின்னு அர்த்தம், நம்ம செய்யக்கூடிய விளைவு பலன் கிடைக்குதுன்னு அர்த்தம். பேய் ஓட்டுறது, பேய் பிடிக்கிறதெல்லாம் பொய்ன்னு யாரு சொல்றாங்களோ அவங்க யாராவது இருந்தா கை தூக்குங்க. நான் கண்ணார பார்த்த ஒரு விஷயம், என்னை முழுசா என்னை ஆள்பட விஷயம், சோட்டானிக்கரையில போய் நான் பார்க்கும்போது ஒரு பாட்டி சரமாரியா இங்கிலீஷ் பேசிட்டு இருக்குது. எழுபது வயசு இருக்கும், சரமாரியா இங்கிலீஷ் பேசுது, கர்நா கர்நாடகா சங்கீதம் பாடிட்டு இருக்கு. இதெல்லாம் அந்த பாட்டிக்கு சம்மந்தமே இல்லாத ஒண்ணு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில இருந்து இங்கிலீஷ் பேசுறது, ஹிந்தி பேசுறதெல்லாம் சாதாரண விஷயம். அது பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு வடநாட்டு ஆள் வந்து பிடிச்சிருக்கான். நம்மளுக்கு நேரங்காலம் சரியில்லைனாவோ நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் சரியில்லைனாவோ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம ஆட்படுவோம். அதனால இந்த மாதிரி புனித நதியெல்லாம் குளிச்சு போயிட்டோம்னா நம்மளுடைய ஆத்மா பலப்படும். நம்மளுக்கு அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்காது. நம்மளுடைய சந்ததியர் யாராவது எங்கேயாவது இந்த மாதிரி எல்லாம் இருந்தா கூட, நம்முடைய முன்னோர்கள் யாராவது இந்த மாதிரி இருந்தா கூட அவங்க கரையேறிடுவாங்க. நீங்க சோட்டானிக்கரைக்கெல்லாம் கூட்டிட்டு போகணும், அவங்க சோட்டானிக்கரையில் போய் தான் இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே போய் நீங்க எல்லாம் எள்ளும் தண்ணி விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரெடி ஆயிரும். அவங்களுக்கு எந்த எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இந்த மாதிரி இருந்தா கூட பிரச்சனையை சரியாக போயிடும். அதனால இந்த காசியுடைய அருமையும் இந்த கங்கையோடைய புனிதத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு இதை பண்ணணும். எல்லாரும் போய் கண்ணில் தொட்டு வச்சுட்டு நமச்சிவாயன்னு சொல்லி கண்ணை தொட்டு ஒத்திக்கிட்டு கங்கையை ஒத்திக்கிட்டு கங்கா மாதாவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணி, நான் குளிக்க போறேன், என்னுடைய பாவங்கள்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு எங்களை நான் வந்து நல்லா புனிதமாக்கி தூய்மையாக்கி கொடுங்க அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு தலையில வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா குளிக்க ஆரம்பிங்க. பகீரதன் வந்து பிரம்மாட்ட நோக்கி வரம் இருந்து கங்கையை கீழே விடணும், நிறைய ஆத்மாக்கள்லாம் கரையேறாம ரொம்ப சிரமப்பட்டு இருக்கு, அதனால வந்து இந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் கரையேற்றதுக்கு உண்டான ஆசீர்வாதம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, இது எங்களாலாம் முடியாது, கங்கை மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவள், அவ கீழே வந்தாலும் பூமி உருண்டு ஓடிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ பிரம்மாவை நோக்கி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி பகீரதன் கேட்கும்போது, பகீரதன் யாருன்னு கேட்டீங்கன்னா கங்கையோட அப்பா.
பகீரதன் கேட்கும்போது இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்கும்போது பிரம்மா சொல்றார், இது சிவபெருமானால மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்றார். அப்ப சிவபெருமான் வந்து இல்ல, சிவபெருமான் நோக்கி தவம் இருக்கார் பகீரதன். சிவபெருமான் எப்போ வந்தாலும் உங்களுக்கு என்னென்ன என்ன வரம் வேணும்னு தான் கேட்பாங்க. யார் எந்த தேவர்கள் முன்னாடி வந்தாலும் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்பாங்க. அப்படி அவர் கேட்கல. கங்கையை நான் தாங்குறேன்னு வந்ததுமே முன்னாடி வந்ததுமே நான் கங்கையை தாங்குறேன் அப்படின்னு சொல்றாரு. வேதத்துல இது ரொம்ப பெருமையை சொல்லியிருக்காங்க. அப்போ சிவபெருமான் வந்து அவருடைய வலது கையை வலது இடுப்புல வச்சுட்டு தன்னுடைய ஜடாமுடியை விரிச்சு போட்டு நிக்கிறாரு. கங்கை மேலேருந்து பார்க்கறா. மேலேருந்து பார்த்து இந்த சாதாரணமான ஒரு தெய்வம் நம்மளை பிடிச்சிருமா, ஒரே பெரட்டா பெரட்டி நான் தூக்கிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி கங்கை வந்து ஆணவத்துல சொல்றா. அங்கிருந்து கங்கை இறங்க தயாராயிட்டா. சிவபெருமான் இடுப்புல கையை வச்சுட்டு ஒரு காலை வலது காலை தூக்கி முன்னாடி வச்சுட்டு அப்படி நிக்கிறாரு. சிவபெருமான் ஜடாமுடியை விரிச்சு போட்டு நிற்கும் போது அங்கிருந்து கங்கை இறங்கி மேலேருந்து ஆகாயத்திலேருந்து வரா. வந்ததுமே என்ன பண்றாரு, சிவபெருமான் தன்னோட ஜடாமுடியை பிடிச்சி ஒரே வளவை வச்சு தீ தலையை சுத்தி வச்சிடறாரு. இந்த ஆணவத்தை நான் அடக்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி சுத்தி வச்சிடறாரு. சுத்தி வச்சதுன்னு தான் தன்னுடைய ஆணவத்தை உணர்ந்து என்னை எப்படியாவது விடுவி, ஒன்னா நான் ஆகாயத்தில் இருக்கணும் இல்லை பூமியில் இருக்கணும், ரெண்டு பக்கம் இல்லாமல் நான் இப்படி நடுவில் நிற்கிறேன், சிவபெருமானே என்னை காப்பாத்துங்கிறா. பகீரதன் வந்து இந்த ஆத்மாக்கள்லாம் கரையறணும்னு சொல்லி நான் இவ்வளோ தூரம் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து உன்னை நோக்கி தவம் இருந்து என்னுடைய முயற்சியில வீணா போகுது சிவபெருமானே, கருணை கடலாகி நீ வந்து எனக்கு அருள் புரியணும்னு சொல்லி மறுபடியும் பிரார்த்தனை பண்ணும்போது சிவபெருமான் பண்றாரு, ஒரே ஒரு முடியை மட்டும் இப்படி அவுத்துடுறாரு. அவுத்து விடும் போது கங்கை சீறி பாயுது. எந்த இடத்துல கேட்டீங்கன்னா அழகானந்தா. நீங்க கேதார் பயணம் பண்ணும்போது அழகானந்தாவை நீங்க பார்க்க முடியும். அழகானந்தா குபு குபு குபுன்னு தண்ணி வரும், அப்படி அதை வர்ணிக்கவே முடியாது. அப்படி ஒரு பிரயாகை, அப்படி ஒரு அந்த நதினா அந்த நதியோட இலக்கணம் அந்த இடத்துல நீங்க பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இடம் அழகானந்தா. அந்த அழகானந்தாலேருந்து ஓடி நம்ம அலகாபாத்தில் குளிச்ச இடத்த நோக்கி வந்து அழகானந்தால மூணு நதி கலந்து இந்த இடத்துல கங்கை தனியா பிரிஞ்சு கங்கை வாரணாசி வழியா அப்படியே போய் இன்னொரு இரநூறு கிலோமீட்டர் போய் கடல்ல கலக்குது. எப்பேற்பட்ட ஒரு கங்கை சிவபெருமானால நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது. நம்மளுடைய பாவத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியது தம்பி, நம்மளுடைய பாவத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியது, நம்மளுடைய முன்னோரையும் கரையேற்றக்கூடியது. அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம குலதெய்வத்துக்கும் எல்லாம் வல்ல ஓதிமலை ஆண்டவரையும் மனசார பிரார்த்தனை பண்ணி இந்த சிறப்பான ஒரு வாய்ப்பை எல்லாரும் சிரத்தையா பயன்படுத்திக்கணும். ஏனோ தானோன்னு எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டோம்.